ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ சாமந்தி பூ விதை போடலாம். பாருங்கள், இது ஒரு எல்லோ கலர் சாமந்தி. இந்த பூ வந்து காய வச்சு தான் விதையாக போடணும். இருந்தாலும் வந்து மழை வந்து பெஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால நான் அப்படியே வந்து காய வைக்காமலே போடுறேன். ஏன்னா ஈஸியாக வந்து முளைஞ்சி வந்துடும். இந்த மாதிரி பூவை வந்து நல்லா பிச்சு விட்டுக்கணும். அது அடியில் பார்த்திங்கன்னா நல்லா பிளாக்காக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற விதை மட்டும்தான் வந்து முளையும் நம்ம போட்டோம் அப்படின்னா. பாருங்கள், இந்த மாதிரி போட்டு அது மேலே லைட்டாக மண்ணை தூவி விட்டோம் அப்படின்னா நல்லா செடி வந்து முளைஞ்சி வந்துடும். ஒரு 1 வீக்லேயே வந்து முளைய ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி வந்து மண்ணை வந்து அது மேலே தெளித்து விட்டுடணும். தெளித்து விட்டு பார்த்தோம் அப்படின்னா பாருங்கள், ஒரு 15 நாள் கழித்து இந்த செடி எப்படி நல்லா க்ரோத்தாக வளர்ந்துருக்கு. செடி எல்லா விதையுமே முளையில, ஆனால் ஒரு சில விதை மட்டும்தான் முளைஞ்சிருக்கு. ஆனால் நல்லா பெருசாக முளைஞ்சிடுச்சு பாருங்கள், சூப்பராக முளைஞ்சிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.